Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சாதம் வடித்த தண்ணியை வச்சு ஃபேஸை வந்து எப்படி பிரைட்டாக்குறன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு நாள் புளிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி காய்ச்சாத பசும்பால் அதை 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேன், நல்ல தேனாக வாங்கி வச்சுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான். இது மூணையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆயிரும். திரும்ப ஒரு கோட்டிங் கொடுங்க. 10 நிமிஷம் கழித்து வந்து இன்னொரு தடவை அப்ளை பண்ணிவிட்டு இப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஈர டவலில் வந்து நம்ம ஃபேஸை தொடச்சி எடுத்திங்கன்னா ஃபேஸில் இருக்கிற அந்த கரும்புள்ளி திட்டு திட்டாக அந்த ஃபேஸில் பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும், கழுத்துக்கு கீழே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அது பூராமே வந்து நமக்கு வந்து போயிடும். நம்ம மிக்ஸ் பண்ண இந்த ரைஸ் வாட்டரில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா B complex, vitamin B1, B2 இப்படி நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதை ஒரு முறை யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஃபேஸில் இருக்கிற அந்த டெட் செல்ஸு எல்லாமே இதை வந்து ரிமூவ் பண்ணிடுது. ஸ்கின்னு ரொம்ப வந்து நமக்கு பிரைட்டாக இருக்கும். இதை நம்ம டெய்லி கூட ஃபேஸில் வந்து நம்ம தாராளமாக போடலாம். தேன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல மாய்ஸ்சரைசராக பயன்படுது. அதனால் இதை வந்து நல்லா ஃபேஸில் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஃபேஸை பார்த்திங்கன்னா இந்த மருலாம் இருக்கும் பார்த்திங்களா, மரு, கரும்புள்ளி இதெல்லாம் போயிட்டு ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நீங்களும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.